எனக்கு தெரியுமா?
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மூணு பெட்ரூம் வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு பெரிய பால்கனி வந்துடும்.
இருடி, வராதுடி, நான் ஊத்துறேன் போ.
பாத்ரூம் வந்து ரெண்டு பாத்ரூம் வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட். வாடகை வந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவானா. தபால் தந்தி நகர்லேருந்து கரெக்டாக ஒரு எண்ணூறு மீட்ரு தூரத்தில் வரும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு.
நீ வா, மூடி வை.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம்.
ஏன் இந்த மாதிரி விளையாட போற? இல்லைனா கிட்ட போகாதீங்க.
கமிஷன் வந்து ஏழாயிரரூவா வரும்.
நீங்க வாங்கணுமா? ஏதாவது பாத்துட்டு வாங்க. எப்படி தெரியுமா? நான் நைஸ் ஆச்சா?
மூணு பெட்ரூம் வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு.
என்னது?